அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் மூன்று, யாக்கை நிலையாமை, பாடல் எண் இருபத்தி ஒன்பது. புல்நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அறவினை. இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் கேள் அலறச் சென்றான் எனப்படுதலால். புல்நுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அறவினை. இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் கேள் அலறச் சென்றான் எனப்படுதலால். ஒருவன் இப்பொழுதுதான் இங்கு நின்று கொண்டிருந்தான், உட்கார்ந்திருந்தான், படுத்திருந்தான், பின்னர் தன் உறவினர் அலறி அழுமாறு இறந்தான் என்று சொல்லப்படுவதால் புல்நுனியின் மேல் இருக்கும் நீர்த்துளியைப் போல நிலையில்லாத இவ்வுடலை எண்ணி இப்பொழுதே அறவினைகளைச் செய்க. ஒருவன் இப்பொழுதுதான் இங்கு நின்று கொண்டிருந்தான், உட்கார்ந்திருந்தான், படுத்திருந்தான், பின்னர் தன் உறவினர் அலறி அழுமாறு இறந்தான் என்று சொல்லப்படுவதால் புல்நுனியின் மேல் இருக்கும் நீர்த்துளியைப் போல நிலையில்லாத இவ்வுடலை எண்ணி இப்பொழுதே அறவினைகளைச் செய்க. நன்றி, வணக்கம்.